தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று மாலை நேர இலவச கல்வி வகுப்பு டியூஷன் இன்ஸ்டியூட் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அம்மா அறக்கட்டளை சார்பாக நூற்றி நாற்பத்தைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சென்னை மாநகராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் மக்கள் சேவகர் நெற்குன்றம் டி சத்யநாதன் அவர்களால் அவர்களின் பள்ளி ஆசிரியை அன்னபாக்கியம் அம்மா தாளாளர் ராஜா அவர்களால் குத்துவிளக்கு ஏற்றி இலவச டியூஷன் சென்டர் திறந்து வைக்கப்பட்டது. முழு வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்காக உழைப்பேன் என்ற ஒரே நம்பிக்கையின் காரணமாக சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற வைத்த என்னுடைய மனித தெய்வங்களான உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய பொற்பாதங்களை தொட்டு முதல்ல என்னுடைய நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறேன். சார் கூட சொன்னாரு, கர்ம வீரர் காமராஜர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு சொல்லி. அவங்கெல்லாம் வந்து என் கூட ஒப்பிடுறதுக்கெல்லாம் அதாவது வந்து அவர் ஏதோ மிகப்படுத்தி பேசிட்டாரு. நான் ஒரு சாதாரணவன்.
சார் சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க. பாலாஜி வா. அம்மா புடிங்கம்மா, நீங்களும் கை பிடிங்க, நீங்களும் கை பிடிங்க.
ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க சாமி. அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாக இந்த ஊருக்கே ஒரு ஒளியாக இருக்கணும். அந்த பிள்ளைங்க
அவங்க ஸ்ரீதேவி ஸ்கூல் டீச்சர்ஸ்.
ஒளியா இருக்கணும். இயேசு இருந்தது. ஆண்டவர் என்ன செய்வது? அறியாமை நீக்கி அறிவொளி பறக்க செய்யணும். இந்த ஸ்கூல்ல இருந்ததுனால இந்த ஏரியாலாம் நல்லா உன்னுடைய முயற்சினால கர்த்தர் ஆசீர்வதித்து நல்ல ஒரு எல்லா மக்களுக்கும் உயர்த்தி ஆண்டவரும் சுகத்தையும் பலத்தையும் ஆண்டவர் கொடுக்கணும். இருக்கிற மக்களெல்லாம் சேர்ந்து ஒத்துழைக்கணும். ஒரு கை தட்டினா ஓசை வராது. நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு செஞ்சாதான் மகன் வந்து உங்களுக்கு நல்லதை செய்ய முடியும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
பாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒண்ணு எழுதியிருந்தாரு. அந்த விஷயம் எனக்கு வந்து ரொம்ப டச் பண்ணுச்சு. ஏன்னா ஒரு காலகட்டத்துல அது- அதுதான்.
ம்.
போயிட்டு சிலம்பத்துல போயிட்டு கோல்டு மெடல், இந்த கோல்டு மெடல் எடுத்து வந்திருக்கீங்களா தம்பி? காட்டுங்க. இத பாருங்க, இதெல்லாம் குழந்தைங்களுக்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டு. இப்படியாக நீங்க கல்வியில மட்டும் இல்ல, விளையாட்டு போட்டி உங்களுக்கு என்ன செய்யக்கூடியதை விருப்பப்பட்டு செய்யணும்.